வள்ளுவனின் வாசகமாய் இரண்டடியில் என் நெஞ்சில் நுழைந்து என்னாலும் நினையாலும் என் செந்தேனாய் இனிக்கும் செங்காந்தல் மலராய் வணக்கும் என் செந்தமிழே இந்நாளும் என்னாலும் உனையே நான் தொழுதிடுவேன் உமக்கு என் முதல் வணக்கம் அவையோருக்கு என் முத்தமிழ் வணக்கம் ஒரு உழவனின் மகளாக உங்களிடம் உரையாடப் போகிறேன் அன்போடு அழைக்கிறோம் மற்றும் உலகத்தின் உயிர் நாடியாக விளங்கி கொண்டிருக்கும் விவசாய உழவர் குடி பெருமக்களையும் வருக வருக என அன்போடு அழைக்கிறோம் நம்ம ஐயா வள்ளுவர் சொல்றாரு பாருங்க உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் தாங்களே வயலில் உழுது அதனால் கிடைத்த உணவை உண்டு வாழுகிற உழவர்களுடைய வாழ்க்கையே உயர்வானது மற்ற எல்லாரும் அவர்களை வணங்கி பின் செல்ல வேண்டியதுதான் மகாத்மா காந்தி சொல்கிறார் கிராமத்தில் தான் நம்முடைய இதயம் இருக்கிறது என்று ஏன் என்று தெரியுமா ஏன் என்று தெரியுமா அங்குதான் விவசாயம் இருக்கிறது அங்குதான் உலகத்தின் உயிர் நாடியே இருக்கிறது என்றார் மகாத்மா காந்தி அப்படிப்பட்ட விவசாயத்தை நேசித்த ஊழவர் பெருமகனை பற்றி பேச போகிறேன் கட்டிமேட்டில் பிறந்த கட்டி தங்கமே திருத்துறை பூண்டியின் அடையாளமே திருவாரூருக்கு தேரு திருவாரூருக்கு தேரு உலகமே உன்னைப் புகழது பாரு விவசாயத்தின் சிங்கமே உலகம் போற்றும் உழவர் பெருமகனே பாரம்பரியத்தை மீட்டெடுத்த மீட்புக் காவலனே சுதைன தானியங்களை ஒன்றிணைத்தவனே தடைகள் புள்ள தாண்டி தடைகள் பொள்ள தாண்டி விதைகளை தேடிய விதை வித்தகனே சளிப்புள்ளாத சகபத் தன்மை கொண்ட சரித்திர நாயகனே தன் பெயரையே நல் ஜெயராமன் என்று கெதட்டில் கொண்ட பாரம்பரிய விதை வித்தகனே முதல் முதலியே நல்லுக்கு திருவிழா நடத்திய விவசாய பெருமகனே நெல்லன்ற சொல்லுக்கு நெல்லன்ற சொல்லுக்கு உன் பெயரே சிறப்பு தேடலின் முழுமையே தேவைகளை தீர்க்கும் ஆறு கால்கள் கொண்டு

நினைக்காதீங்க மறந்து போகாது உலகத்தில் வேளாண்மையை கைவிட்ட அனைத்து நாடுகளும் அந்த நிலைமை நமக்கு வந்துவிடக்கூடாது இங்கு தொழில் வளர்ச்சி தொழில் வளர்ச்சின்னு சொல்றீங்களே நல்லா வேலை பார்த்தா சம்பளம் கிடைக்கும் சம்பளம் கிடைச்சா நல்லா சாப்பிடலாம் அப்ப அந்த சாப்பாடு எங்க இருந்து வருது எங்க இருந்து வருது யாருக்கிட்டே மதில் இல்ல விவசாயத்தை படிக்காதவன் செய்கிற தொழில் என்று நீங்க நினைக்கிறீங்க விவசாயம் என்பது தொழிலே கிடையாது அது நம்முடைய பண்பாடு வாழ்வியல் என்பதை நீங்க புரிஞ்சுக்கணும் விவசாயத்தை படிக்காதவன் செய்கிற தொழில் என்று நீங்க நினைச்சீங்கன்னா

அன்பிற்குரிய உழவர் குடி பெருமக்களே நல்லா புரிஞ்சுக்கணும் உழவு இல்லை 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 என்றால் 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 உணவு உணவு உயிர்கள் உயிர்கள் உலகமே அதனால் உழவை மீட்போம் பாரம்பரியத்தை காப்போம் இயற்கையை நேசிப்போம் நஞ்சில்லாத உணவை அனைவருக்கும் கொடுப்போம் மீண்டும் அடுத்த நெல் திருவிழாவில் சந்திப்போம் வாழ்க தமிழ் வளர்க்க தமிழ் நன்றி வணக்கம்